கூலியினுடைய ஆட்டம் வெற்றிகரமாக இனிதே துவங்கிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். கூலி படக்குழுவினர் எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு சும்மா எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி கெத்தாக நின்றுட்டு இருக்காங்க, ஏதோ குரூப் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி. ஆனால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்காக ஹைதராபாத்துக்கு வந்து கிளம்புகிற போது எடுத்த அந்த ஃபோட்டோ தான் இது. அதுதான் சோஷியல் மீடியாவில் இப்போ வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எல்லாம் வேகமாக இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிக விரைவில் கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு துவங்குகிறது. அடுத்த ஒரு சில நாட்களில் ஜூலை ஐந்தாம் தேதியிலிருந்து கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு ஆரம்பம் அப்படிங்கிறது ஏற்கனவே வெளியாகி இருந்த ஒரு தகவல் தான். அது ஏற்கனவே வெளியான அந்த தகவலின்படி ஜூலை அஞ்சுலேருந்து தான் துவங்குதா இல்லை கொஞ்சம் ஒரு சில நாட்கள் லேட் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் கன்ஃபார்மாக அஃபீஷியலாக எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஆனால் ஜூலை அஞ்சுலேருந்து ஷூட்டிங் ஆரம்பம் அப்படிங்கிறது ஏற்கனவே வெளியான ஒரு தகவல். அதற்கு ஏற்ற மாதிரி ஜூலை ரெண்டாம் தேதி இன்றைய நாள் வந்து இப்போது ஹைதராபாத்துக்கு டீமோட வந்து கிளம்புறாங்க. அங்கே ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சுட்டு அதோட ஷூட்டிங்கும் வந்து ஹைதராபாத்லேயே ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நம்புகிறோம். ஆனால் முன்னாடி சென்னையில் தான் ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கிற மாதிரி தகவல் வந்துருந்தது. இப்போது ஹைதராபாத்துக்கு வந்து கிளம்புறாங்க. இன்னும் அடுத்தடுத்த தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருவோம். கூலியை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான சம்பவமாக இருக்க போகுது, சந்தேகமே இல்லை. ஏன்னா சத்யராஜ் அவர்கள் நடிக்கிறாரு, சூப்பர் ஸ்டாருக்கு நண்பராக நடிக்கிறாரு. இதில் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வில்லன் அவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரே சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆண்டுகள் கழித்து சத்யராஜ் ரஜினிகாந்த் இந்த காம்போவை திரையில் பார்க்கறது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து தான். அதுமாதிரி படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட்ஸ் வந்து இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமான கேரக்டர் வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறதுல தெரியுமா நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். அதேமாதிரி அதுக்கு முன்னாடி வேட்டையன்னு ஒன்று இருக்குது, அதுலேயே ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்காங்க. வேட்டையனை தொடர்ந்து கூலி, இது ரெண்டுமே இந்த ரெண்டு இயக்குநர்கள் டிஜே ஞானவேல் ஒரு பக்கம், லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு பக்கம், இவர்கள் ரெண்டு பேரும் சூப்பர் ஸ்டாரை எப்படி ஹேண்டில் பண்ணி நமக்கு எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்கிறத பார்க்கறதுக்கு தான் நம்ம ரொம்ப ஆவலோட இருக்கோம். நம்ம வேட்டையன் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி விருந்தா திரைக்கு வருதுங்கிற மாதிரி இப்போ சொல்கிறாங்க அக்டோபரில். அது தீபாவளி வேட்டையன் தீபாவளியாக இருக்கும். அதை தொடர்ந்து கூலி அடுத்து ஒரு ஸ்பெஷலான ஒரு தருணத்தில் ரிலீஸ் ஆச்சுன்னா இன்னும் மகிழ்ச்சி. அப்படி இல்லாட்டியுமே கூலி ரிலீஸ் ஆன நாளே ஒரு ஸ்பெஷலான தருணமாக தான் அமையும். ஏன்னா டைட்டில் டீசரே அப்படி ஒரு தரமான சம்பவத்தை சோஷியல் மீடியாவில் பண்ணிச்சு. அந்த டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோ அப்படிங்கிறது ஒரு சரியான வைப்பை ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். அதேமாதிரி வேட்டையன் கூலி ரெண்டுலேயுமே அனிருத் அவர்கள் தான் மியூசிக் அப்படிங்கிறப்ப சொல்ல வேணும், சும்மா அவர் இறங்கி பட்டையை கிளப்புவார். இன்னொரு பக்கம் பார்க்கலாம் எது மாதிரி ஒரு தரமான சம்பவமாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நமக்கு கூலியை கொடுக்க போகிறார் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், இது வரைக்கும் பார்க்காத ஒரு ரஜினி படம் அப்படி இருக்கும், சூப்பர் ஸ்டாருடைய வில்லனிசத்தை கொண்டு வர்ற மாதிரி இருக்கும், அவருக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் ஷேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை ரொம்ப சூப்பராக வந்து நான் அதில் காட்டலான் இருக்கேன், எந்த அளவுக்கு முடியுமோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதனால் அவர் பக்கா வில்லன் ரஜினியை ஒரு நெகட்டிவ் ஷேட் கேரக்டர் உள்ள தலைவரை பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம் கூலியிலங்கிறதுல மட்டும் சந்தேகம் இல்லை. இப்போ டீமோட ரெடி ஆகிட்டாங்க ஷூட்டிங்க்கு, ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு. நீங்கள் எப்படி ரெடியாக இருக்கீங்க இந்த படத்துக்காக? கூலியை வந்து எவ்வளோ நீங்கள் எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த படத்துக்காக? அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போட எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் அடுத்தடுத்த வீடியோஸில் அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருப்போம். எல்லா தகவல்களையும் தொடர்புடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்மை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் அடுத்தடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.